தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay பாஜகவுடன் கூட்டணி வைக்கப் போகிறார் என்ற வாதங்கள் கடந்த சில நாட்களாக அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டதன் பின்னர் இந்த வாதங்கள் மேலும் வலுப்பெற்றிருக்கின்றன. இந்த விவகாரத்தை சுற்றி பல்வேறு அரசியல் வட்டாரங்களில் பல யூகங்கள் எழுந்தன. உண்மையில் பாஜக Vijay கூட்டணி உருவாகுமா? திரைமறைவில் நடக்கும் பேச்சுவார்த்தைகள் என்னென்ன என்பதை இங்கே விரிவாக பார்க்கலாம். கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் விசாரணையை சிபிஐக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. மேலும் சிபிஐ விசாரணையை உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான குழு கண்காணிக்கும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்த உத்தரவுக்கு முன்பு தமிழக அரசின் ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் அமைக்கப்பட்ட எஸ்ஐடி குறித்து தவெக கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். எனவே சிபிஐ விசாரணையை அவர்கள் வரவேற்றது இயல்பாகும். ஆனால் இதே நேரத்தில் இந்த சூழல் Vijay க்கு அரசியல் ரீதியாக ஒரு நெருக்கடியையும் ஏற்படுத்துகிறது. டெல்லி நிர்வாக கட்டுப்பாட்டில் அவர் நேரடியாக செல்ல வேண்டிய அவசியம் உருவாகி இருக்கிறது. இந்த அழுத்த நிலைமையில் Vijay சில அரசியல் சமரசங்களை செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாக வாய்ப்புள்ளது. ஏற்கனவே பல முக்கிய அரசியல் தலைவர்கள் அமலாக்கத்துறை, சிபிஐ மற்றும் வருமான வரித்துறை வழக்குகளின் காரணமாக பாஜகவுடன் நெருக்கம் அடைந்துள்ளனர். அதே மாதிரியான அழுத்தம் Vijay க்கும் ஏற்பட்டுவிடும் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி திமுகவை சமாளிக்க முடியாமலும் பாஜகவுடன் இணைந்து வருகிறார்கள். மேலும் Vijay மீது ஏற்கனவே வருமான வரித்துறையால் தொடரப்பட்ட வழக்கு நிலுவையில் உள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாம் நிதியாண்டில் பதினைந்து கோடி ரூபாய் கூடுதல் வருமானத்தை தாமாக முன்வந்து தெரிவிக்காததற்காக வருமான வரித்துறை ஒன்றரை கோடி ரூபாய் அபராதம் விதித்தது. அந்த அபராதத்தை எதிர்த்து Vijay வழக்கு தொடுத்தார். ஆனால் வருமான வரித்துறை அதனை கடுமையாக எதிர்த்து வருகிறது. இது Vijay க்கு மற்றுமொரு நெருக்கடியை உருவாக்கக்கூடும். இத்தகைய நிலையில்தான் தமிழ்நாடு அரசியலில் புதிய கூட்டணிகள் குறித்து பாஜக ஆராய்ந்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக கரூர் விவகாரத்தில் பாஜக Vijay யை நேரடியாக தாக்காமல் மென்மையான போக்கை கடைபிடித்து வருகிறது. அதே சமயம் திமுகவை ஆளும் கட்சி என்ற அடிப்படையில் தாக்குகிறது. இதனாலேயே பாஜக தன்னுடைய எதிர்கால கூட்டணி வாய்ப்புகளை திறந்து வைத்திருக்கிறது என்பதாக அரசியல் வட்டாரங்களில் கிசுகிசுக்கப்படுகிறது. மாநிலத்தின் அரசியல் நிலைமைகளை நன்கு அறிந்த ஒரு மூத்த பாஜக தலைவர் தமிழ்நாட்டின் தற்போதைய அரசியல் சூழல் முற்றிலும் மாறியிருக்கிறது. கடந்த காலத்தில் அதிமுகவுக்கு கவர்ச்சியான தலைமை இருந்தது. அதனால் தேமுதிக போன்ற மூன்றாவது கட்சிகளின் எழுச்சி தடுக்கப்பட்டது. ஆனால் தற்போது அதிமுகவை ஒன்றிணைய நல்ல தலைமை இல்லை. இத்தகைய நிலையில் Vijay போன்ற ஒருவர் வெளியில் வந்தால் அது பாஜக கூட்டணிக்கு எதிராக போகும். எதிர்க்கட்சிகளின் வாக்கு பிளவுகள் பாஜகவின் நிலையை மேலும் சிக்கலாகும்.
அதிமுகவின் வாக்கு வங்கி குறையும் என்று கருத்து தெரிவித்தார். மேலும் டெல்லி வட்டாரங்களில் இருந்து Vijay யிடம் நீங்கள் ஒரே நேரத்தில் இரண்டு ஆளும் கட்சிகளை, அதாவது இங்கே பாஜக அங்கே திமுகவை எதிர்க்க முடியாது. உங்களுக்கு ஜெயலலிதா போன்ற அரசியல் வலிமை இல்லை. இப்பொழுது உங்கள் மீது நீதிமன்றம் கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கிறது. டெல்லி ஆதரவு இன்றி இதை சமாளிக்க முடியாது. அடுத்த தேர்தலிலும் எங்கள் லாபி உங்களுக்கு தேவைப்படும். நீங்கள் இன்னும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அல்ல. ஒரே சின்னத்தை கூட பெறுவது சவாலாக இருக்கும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்நிலையில் தவெக கட்சியின் உள்ளேயே சிலர் Vijay க்கு அழுத்தம் கொடுத்து வருகிறார்கள். பாஜக ஒரு கொள்கை எதிரி கட்சி. நாமே தாமரை சின்னத்தை கிண்டல் செய்தவர்கள். இப்பொழுது அவர்களுடன் கூட்டணி வைத்தால் அது கட்சிக்கு முடிவை கொண்டு வரும். கரூர் வழக்கில் சிபிஐ விசாரணை நமக்கு சாதகமாக முடிந்தாலும் அரசியல் ரீதியாக அது நமக்கே தீங்கு விளைவிக்கும் என்ற வகையில் ஆலோசனை வழங்கி வருகிறார்கள். Vijay யும் இதுவரை பாஜகவின் கொள்கைகளுக்கு எதிராக பேசியுள்ளார். அவர்களுடன் முதல் தேர்தலிலேயே கூட்டணி வைத்தால் அது அவரது அரசியல் பயணத்துக்கு தொடக்கத்திலேயே முடிவாகிவிடும் என்று அவரது அணியிலேயே சிலர் எச்சரிக்கை விடுக்கின்றனர்.